நான். ஓகே, யார் பார்த்தா எனக்கு என்ன? இப்போ என் சாப்பாடே நான் கொடுக்குறேன் அப்படின்னா நல்லா இருந்துச்சுன்னா தானே நல்லா இருக்குன்னு சொல்லுவீங்க. யார் பார்த்தாலும் அதை பற்றிக்கெல்லாம் கவலைப்பட மாட்டேன், உண்மையை தான் சொல்கிறேன். ஜீவிதா அக்கா உங்கள் சீரியல் எல்லாம் பார்ப்பேன். Anthony thank you. Harshad எத்பி hi sister, உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். Thank you Harshad. Abdul Hakeem எங்கே? அசூஸு அசூஸு அசூஸ் எங்கம்மா போயிட்டு? அசூஸ் ஃபோன் வா. அஃபிஷியல் சீரியல் உங்கள் ஆக்டில் எக்ஸலண்ட். ஆஃபீஸ் சீரியலில் உங்கள் ஆக்டிங். ஆஃபீஸ் சீரியல் பார்த்தீங்களா? Abdul Hakeem thank you. Ajay Kota love you ma'am, love யூமா. Seema hi Seema குட்டி, welcome welcome. எப்படிமா இருக்கு? ஜலதோஷமெல்லாம் சரியாக போச்சா? உடம்பு சரியாக போச்சா? நல்லா சாப்பிட்றியா நீ? ரஞ்சித் வீரமணி இரவு வணக்கம் அழகி. இரவு வணக்கம் sir Ranjith Veeramani sir. Mister dollar city office சீரியலில் என்ன கேரக்டர் பண்ணியிருக்கீங்க மேம்? கார்த்தி சீரியல் போய் பாருங்கள் சார், தெரியும், பார்த்தவங்களுக்கு தெரியும். தமிழ்நாடு ஆர்மி ஹாய் ஜிவிமா. அதுலேயும் அதில் தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வில்லியா என்ட்ரி. ஹெச்ஆரா ப்ரொஃபஸர், அந்த டீமோட ஹெச்ஆராக நான் தான் பண்ணுவேன். Tamil Nadu army hi GV. B Anthony Thirumagal serial Villi Thirumagal serial Villi creator ரொம்ப பிடிக்கும் ஜீவிதா அக்கா. ஆந்தோனி தேங்க்யூமா. Today are looking so gorgeous அக்கா. ஐயோ ஷீமா, நீ இப்போ தான் வந்து அனிஷா பிரவீன் சொல்லிட்டு போனா, இன்னைக்கு நீயுமா? தேங்க்யூமா. டாக்டர் ஹேமலதா டிஎஸ் கச். Abdul Hakeem I think office serial first serial you ஆக்ட்னா second serial என்னோடது. ஒரே மாதத்தில் 4 சீரியல் பண்ணேன். Chaitra Babu advanced happy friendship day. அப்படியா? Thank you thank you. మీకు మీ ఇంట్లో ఉంటే వాళ్ళందరికీ నీ ఫ్రెండ్షిప్ డే చెప్తాను చెప్తండి. பிரதாப் ஜிவி ஹவாயு நல்லா இருக்கேன். பி அந்தோனி லைக் போட்டுட்டேன் ஜீவிதாக்கா. அப்படியா, சந்தோஷம்ப்பா. Justin Justin hi. Doctor Sudarshan அக்கா சீக்கிரம் தூங்கிட்டா இப்போலாம் நீங்கள் சொன்னதெல்லாம் இருந்து ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறோம். Very good. Special உம்மா கொடுத்தேன்னு சொல்லுங்கள் மகாலட்சுமிக்கு. இம்ரான் கான் யக்கா ஜார் தூ சாரே கியா ஹச்எஸ் சுவை பாரம்பரிய சமையல் அக்கா சாப்பிட்டம்மா. Shenba hi aunty. Harshini hi Harshini. லைவ்ல ரொம்ப அழகாக இருக்கீங்க அக்கா. அந்தோனி தேங்க்யூம்மா. Murugan Prabhu hi. Hariprasad hi ma'am, how are you? நல்லா இருக்கேன். ஜெகத்பிரியா அக்கா சாப்பிட்டீங்களா? உங்களுக்கு உசுரே கொடுப்பேன். வேணாண்டா, நல்லா இருங்கடா போதும். நான் சொல்கிற நல்ல விஷயத்தை மட்டும் எடுத்துக்கோங்கடா போதும். சத்யா வினோ குட் நைட்மா. Kalaivani KJ hi ma'am. Vijay Vijay அக்கா உங்கள் தம்பிக்கு ஒரு வார்த்தை சொல்லுங்களேன். ஆடி 18 நல்வாழ்த்துக்கள். விஜய் விஜய் ஆடி 18 நல்வாழ்த்துக்கள் அப்பா. குடும்பத்தோட சந்தோஷமாக தீர்க்க ஆயுள் ஆரோக்கியத்தோட சந்தோஷமாக வாழுப்பா. ரமேஷ் ரமேஷ் குட் நைட். ஜெகத்பிரியா உங்களுக்கு ஏதாவது செய்வேன் கண்டிப்பாக லைஃப்பில். அன்பு காட்டுமா, அதுக்கு மிஞ்சி பெருசெல்லாம் ஒன்றும் இல்லை. எனக்காக மனசார ப்ரே பண்ணு, எனக்கு அது போதும். சுவி பாரம்பரிய சமையல் அக்கா you are feeling sleepy. போயிடுச்சுமா. Nice teeth. என் டீத் தான். அனூப் ஜெகத் பிரியா மறக்க மாட்டேன், மறக்காத. சவுதி அரேபியா ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க? ஆடி 18 வாழ்த்துக்கள் சவுதியிலேருந்து. நல்லா இருக்கேன். சவுதி அரேபியா ஆல்ரெடி போட்டிருக்கீங்க. ஆடிப்பெருக்கு நல்வாழ்த்துக்கள் அக்கா. Thank you Anthony. உங்கள் எல்லாருக்குமே ஆடிப்பெருக்கு நல்வாழ்த்துக்கள் தான். ஸ்மார்ட் ஃபோன் இல்லை உங்ககிட்ட இப்படி பேச முடியுமா? பேசலாம். தினேஷ் கர்ணன் ஹாய். விஜ்ரீஷ் தாருக் கியா ஆப்கே ஓர் ஓப்கே பிராப்கே கே கே மட்டும்தான் தெரியுது, போங்க. ம் ம். அக்கா என் மெசேஜை கொஞ்சம் படிக்கிறேன். அப்பா படிச்சிட்டேன்ப்பா, உனக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டேன்ப்பா. இதுக்கு மேலே விஜய் விஜய் மெசேஜ் போட்டுனா சுத்தமாக படிக்க மாட்டேன். ஷாலினி கௌரி ஹாய் அக்கா, நான் ஷாலுவோட செல்ல கனிஷ்கான்னு உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அருவி சீரியல் சூப்பர். ஷாலினி கௌரி ஷாலுவோட ஓகே செல்ல கனிஷ்கன் ஓகேப்பா. ஹாய்ப்பா. அஜய் கோட்டா அக்கா ப்ளீஸ் ஸ்மைல் ஒன்ஸ். எனக்கு சிரிப்பு வந்தால் தான்டா சிரிக்க முடியும். ரமேஷ் மெர்லினி ஜெப்ரின் எத்தனை மணிக்கு லைவ் போடுவீங்க? 9, 9:30 எப்படி வேணா, எப்படி எப்படி ஃப்ரீயாக இருக்கிறனோ அப்போ. ஹாய் அக்கா. நலவேந்தன் கிச்சன் சுவை பாரம்பரிய சமையல். Ramesh Ramesh good night. Hi Hari Prasad, I am astrologer, ask me your questions. Nothing sir, என்ன நடக்கணுமோ நடக்கட்டும் சார். பி கான்ஃபிடென்ட் சார். நான் பி ஜீவிதா அக்கா டெய்லி லைவ் போடுவீங்களா? ஆமாம். Nandini Babu hi. Naresh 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 hi. Live முடிஞ்சு உங்களுக்கு சுற்றி போட்டுக்கோங்க, கண்ணு பட்டு போகும் அழகு இன்று. Thank you Mayavi. Vidya Sun TV மருமகள் சூப்பர். வித்யா thank you.